இந்தியாவில் எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. காளையார் கோயில் ஒன்று தான், மூணு சிவன் ஒரே இடத்துல பார்க்கலாம். சின்ன கோபுரம் தெரியுதுல, சின்ன கோபுரம் வந்து சுயம்பு தானாக முளைச்சது, சொர்ணகாளி ஈஸ்வரன். பெரிய கோபுரம் வந்து சோமேஸ்வரர். அதுக்கு பின்னாடி உள்ள ஆலயம் வந்து சுந்தரேஸ்வரர். மூணு சிவன் வந்துருச்சா? உள்ளே போனீங்கன்னா சோமேஸ்வரர் என்ட்ரன்ஸுக்குள்ளே பெரிய லிங்கமாக பார்க்கலாம், சகரசலிங்கம். அந்த ஒரே லிங்கத்துக்குள்ளே சின்ன சின்ன லிங்கமாக வடிவமைச்சிருப்பாங்க, ஆயிரத்தி எட்டு லிங்கம். அப்போ மூணு சிவனை சேர்த்து நாலு சிவன். அதே மாதிரி மூணு அம்மன், மீனாட்சி, சௌந்தரநாயகி, சொர்ணவல்லி. மூணு நடராசர், மூணு பள்ளியறை, மூணு கால பைரவர். எல்லாமே மும்மூணு தான். காசி ராமேஸ்வரத்துக்கு அடுத்த புண்ணியஸ்தலம் காளையார். சின்ன கோபுரம் வந்து ஏழாம் நூற்றாண்டு வரகுண பாண்டியர் ஒரு மன்னர் கட்டினது, ஆயிரத்தி முந்நூறு வருஷம். பெரிய கோபுரம் தான் மருது பாண்டியர் கட்டினது, பதினெட்டாம் நூற்றாண்டு, முந்நூறு வருஷம். இந்த கோபுரத்துக்காண்டியா மருது பாண்டியர் தலையை கொடுத்தார். இல்லைன்னா கோபுரத்தை ஆங்கில எடுத்துருப்பான். தன்னுடைய தலையை கொடுத்து கோபுரத்தை தலை நிமிர செய்தவர் மருது பாண்டியர். அப்போ பெரிய மருதுடைய தலை தான் இந்த சிலைக்கு கீழே இருக்கு. இவருடைய உடல் வந்து திருப்பத்தூர். திருப்பத்தூர்னா சென்னை வேலூர் திருப்பத்தூர் அல்ல, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். சின்ன மருதுக்கு உடம்பு தலையெல்லாமே திருப்பத்தூர் தான். எதனால பெரிய மருதுடைய தலை காளையாருக்கு வந்துச்சு? அதான் கொஸ்டின். வீரபாண்டி கட்டபொம்மனை வந்து ஆங்கிலேயர் திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறுல தூக்கப்பட்டார். வீரபாண்டி தம்பி ஊமத்துரை, கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே ஆங்கிலேயர் என்ன பண்றான், திருநெல்வேலி சிறையில் அடைக்கிறார். இதில் ஊமத்துரை மட்டும் மருது பாண்டியை தப்பிக்க வைக்கிறார். தப்பிச்சு வந்த ஊம தப்பிச்சு வந்த ஊமத்துரை வந்து மருது பாண்டியிட்டே அடைக்கலம் கேட்கிறார். மருது பாண்டியர் என்ன பண்றாரு, தஞ்சை வந்தவனை கலங்க விடக்கூடாத கண்டி அடைக்கலம் கொடுத்து திருமயம் பக்கத்தில் ஒரு கோட்டையில் கொண்டு போய் ஊமத்துரையை மருது பாண்டியை அடைக்கலம் வைக்கிறார். அந்த கோட்டைக்கு பேர் இன்றைக்கு ஊமையன் கோட்டை. அதைத்தான் இன்னைக்கு நம்ம திருமயம் கோட்டை சொல்கிறோம். அப்போ ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்த நைட்டு சின்ன மருது என்ன பண்றாரு, அவருடைய படை வீரர்களோட போய் ஆங்கிலோட வீரர்களை கொன்று, எங்கே திருநெல்வேலியில் ஆங்கிலோட வீரர்களை கொன்று ஆங்கிலோட சிறைச்சாலையை தகர்த்தெறிஞ்சு கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே காப்பாற்றி கூட்டியாந்துறாரு சின்ன மருது. காலையில் ஆங்கிலேயர் பார்க்குற சிறைச்சாலையெல்லாம் தரமட்டமாக இருக்கு, அவங்க வீரெல்லாம் இறந்துருக்காங்க. கட்டபொம்மன் குடும்பத்தார் யாருமே இல்லை. இந்த வேலையை செஞ்சது யாருன்னு ஆங்கிலேயர் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிக்க முடியல. ஊமத்தில் ஒரு ஆள் தான் தப்பிச்சு போனான், அவன் இதை செய்யலை. இது யாருன்னு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குற ஆங்கிலேயர் கண்டுபிடிக்க முடியல.
கடைசியில் ஆங்கிலேயர் என்னன்ற புதுக்கோட்டை தொண்டைமான் ராஜா போய் நாடுறேன், அவர் தான் காட்டி கொடுக்குறார். வீரபாண்டி கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது தொண்டைமான். மருதுபாண்டியரை காட்டி கொடுத்தது யாருன்னு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? சிவகங்கை சீமை படம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? சிவகங்கை சீமை படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் ஒரு டயலாக் வரும், மருதுபாண்டியரை காட்டி கொடுத்தது கௌரி வல்லபாய் உடையனன். அதைத்தான் நான் சுருக்கமாக உடையனன் கணமாத்தூர்காரர். உடையனன் மருதுபாண்டியர் என்னன்னு காட்டி கொடுக்குறாரு? ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்தது மருதுபாண்டியர். கட்டபொம்மன் குடும்பத்தாரை சிறைச்சாலேருந்து காப்பாற்றின மருதுபாண்டியன் சொன்ன உடனே ஆங்கிலேயர் என்ன பண்ற, மருதுபாண்டியன் மேலே ரொம்ப கோபம், ஒரே வெறியார். எவ்வளோதோ முயற்சி பண்ணி பார்க்குற மருதுபாண்டியரை பிடிக்க முடியல. மறுபடியும் இதே ஆங்கிலேயர் உடையன்ட்ட போய் சொல்கிறேன், நான் மருதுபாண்டியரை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், அவரை பிடிக்க முடியலை, அவரை பிடிக்கிறதுக்கு நீ எனக்கு ஒரு வழி சொல்லுங்கிற. அப்போ தான் உடையனன்னு காட்டி கொடுக்குறாரு. மருதுபாண்டியரை எக்காரணம் கொண்டு பிடிக்க முடியாது. அவரை பிடிக்கிறாந்தா காளையார் கோவில் ராஜகோபுரம் மருதுபாண்டியர் கட்டின கோபுரம். இந்த கோபுரத்து மேலே மருதுபாண்டியன் உயிர். இந்த கோபுரத்தை பீரங்கியை வச்சு இடிக்க போகிறோம்னு நீ தண்டரா போட்டால் மருதுபாண்டியன் எங்கே இருந்தாலும் சரண் அடைஞ்சிருவார்னு உடையனன் ஆங்கிலேயர்கிட்ட சொல்லிட்டார். ஆங்கிலேயர் வந்து கோபுரத்தை பார்க்குற, இடிக்க மனசு இல்லை, வேற வழி இல்லை, மருதுபாண்டியன் பிடிக்கணும் ஒரே நோக்கத்தோட இருபத்தஞ்சி பீரங்கியை கோயிலுக்கு முன்னாடி வச்சு ரவுண்டாக பண்ணிக்கிட்டு அந்த காலத்தில் தண்டரா போடுவாங்களாம். ஆங்கிலேயர் என்னன்ற ஊர் ஊருக்கு ஆள் நியமிச்சு தண்டரா போடுறாங்க. மருது சகோதரர்கள் எங்கிருந்தாலும் சரணடையாவிட்டால் நீ கட்டிய ராஜகோபுரம் பீரங்கியா தகர்க்கப்பட்டுவிட்டார். இந்த செய்தியை கேட்டவொடனே மருது பாண்டியன் சொல்லி வச்சு போறாரு, நம்ம ஆசை ஆசையா கட்டின கோபுரத்தையெல்லாம் ஆங்கிலேயர் இடிக்க போறான்ட்டு மருது பாண்டியன் என்ன பண்ற, அவசர அவசரமா தண்டரா போட்டு ஒரு அறிக்கை விட்டுறாரு. என் காரணம் கொண்டும் கோபுரம் இடிக்கக்கூடாது, எங்களுடைய உயிர் தானே உனக்கு வேணும், நாங்கள் வந்து சரண் அடைகிறோம்னு சொல்லி சின்ன மருதும் பெரிய மருதும் திருப்பத்தூர்ல போய் சரண் அடைஞ்சிறார். ஆங்கிலேயர் போய் அங்கே போய் கைது பண்ணி கைகால விளங்க மாட்டேங்கிற மருது பாண்டியர் விளங்க மாட்டிட்டு மருது பாண்டியருக்கு கோபம் உண்டுன்றக்காண்டியே மருது பாண்டியர் சொந்தங்கள், உற்றார் உறவினர்கள், படை வீரர்கள் ஒரு ஐநூற்றி அறுபத்தி நாலு பேரை தேடி கண்டுபிடிச்சி மருது பாண்டிய கண்ணுக்கு முன்னாடி வரிசையாக நிப்பாட்டி புறங்கையை பூரா கட்டி ஐநூற்றி அறுபத்தி நாலு பேரைய தலையை பூரா வெட்டிடுறான். இது எங்கே? திருப்பத்தூர்ல. பஞ்சாப்ல ஜாலியன்வாலா படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல நானூற்றி நாற்பது தான். இது அதுக்கு முன்னே நடந்த திருப்பத்தூர் படுகொலை ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றுல ஐநூற்றி அறுபத்தி நாலு. வரலாற்று இடம் பெற்றது ஜாலியன்வாலா படுகொலை, திருப்பத்தூர் படுகொலை மறைக்கப்பட்டது. இப்போ தான் அது வரலாற்று புக்கில் போடுறாங்க. அப்போ ஐநூற்றி அறுபத்தி நாலு படி தலையை உடம்பை ஏன் தனித்தனியாக போடுறேன்னு கேட்டால், மருது பாண்டியர் காலத்தில் போருக்கு போனாக்கா கைகால் வெட்டுப்பட்டால் மூலிகை செடிகள் மருந்துகள் தேய்ச்சா கைகாலெலாம் ஒட்டிக்குமா. இதனால ஆங்கிலம் என்ன பண்ணுறேன், தலை ஒட்டிக்கிட்டாலும் ஒட்டிக்கிறார், நம்மளை கொண்டாலும் கொன்றான்னு பயந்துக்கிட்டு ஐநூற்றி அறுபத்தி நாலு படி தலையை உடம்பை தனியாக தூக்கி போட்டு மருது பாண்டியரை தூக்கு போடையில இதே நிலைமை தான் உனக்கு. உன்னுடைய கடைசி ஆசை என்னங்கிற, அப்போ தான் பெரிய மருது மட்டும் கடைசி ஆசை என்ன சொல்கிறாருன்னா, தூக்கு போடையில் நான் கல்லாலும் முள்ளாலும் எழுதி கொடுத்த தான தர்மங்கள் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும். ஆனால் என் கண் முன்னே என் படை வீரோடைய தலையை வெட்டி நீ தனித்தனியாக போடுற, ஒன்றா போட்டால் ஒட்டிக்கிட்டு வந்து கொள்றாங்கிற பையன் உனக்கு. என் தலையை நீ எங்கே வைப்பானே எனக்கு தெரியாது, என் தலையை நீ எங்கேயும் வைக்க வேணாம், நான் கட்டிய ராஜகோல் பின்னாடி வைக்க சொன்னாராம். அதனால தான் திருப்பத்தூரில் தூக்கு போட்டு உடல் திருப்பத்தூர்லையும் தலை காளையார் கோயிலுமா இருக்கும். பெரிய மருத்துக்கு சின்ன மருத்துக்கிட்ட அவன் எதுவுமே கேட்க விரும்பலை, அவரு சொல்ல விரும்பலை. சிங்க அடைக்கிற கூண்டுக்குள்ளே போட்டு கையிலங்கால் விளங்க மாட்டி ஆக்ரோஷமாக தூக்கு போட்டு விட்டேன். அவர் மேலே ரொம்ப கோபம். அதனால தான் அக்டோபர் இருபத்தி நாலு சின்ன மருதுக்கு திருப்பத்தூரில் அரசு விழா, அக்டோபர் இருபத்தேழு பெரிய மருதுக்கு காளையார் கோயிலில் குரு பூஜை, இங்கே தான் கூட்டம் அதிகம். ஆனால் தூக்கு போட்ட ரெண்டு பேருமே ஒரே தேதி ஒரே நாள் இருபத்தி நாலாம் தேதி மூணு நாள் சென்று பெரிய மருத்துடைய தலை மட்டும் காலையில் போடுது. அதனால தான் திருப்பத்தூரில் இருபத்தி நாலு காளையாரில் இருபத்தி ஏழு. எல்லாத்துக்கும் புரிஞ்சாப்பா? இதை நீங்கள் உங்கள் செல்லே பார்க்கலாம், இருக்க வேண்டிய தேவையில்லை.
புரிஞ்சு புரிஞ்சுங்க.
உங்கள் யூஜே யூஎன்ஜிஏஎல் டாட் போட்டு யூஜே போட்டீங்கன்னா இப்போ நான் சொன்ன வரலாறு அப்படியே இருக்கும். காளையார் கோயில் ஏன் உருவான வரலாறு பேசியிருக்கேன். பக்கத்தில் வெட்டுடையார் காளி, மக்களுக்கு ஒரு நாள் முதல் வரலாறு தெரியும், ஒரு நாள் மன்னர் குப்புமுத்தாசாரி, நிறையா வரலாறு பேசியிருக்கேன், பார்க்கலாம். உங்கள் யூஜே போட்டு பார்க்கலாம். நான் துணூறு பேசுகிறேன்.